அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி இரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் அனுஷம் மாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு கேட்டை. நாமயோகம் வைத்திருதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு விஷ்கம்பம். கரணம் பவம் இரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் அஸ்வனி பரணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. லக்கினம் பூரம் ஒன்று, சூரியன் பூரம் ஒன்று, சந்திரன் அனுஷம் மூன்று, செவ்வாய் அஸ்தம் நான்கு, புதன் மகம் ஒன்று, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் பூசம் மூன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி திருவோணம் மூன்று. குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் விருச்சகம், மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.